ஃப்ரைடேனாலே ஸ்பெஷல் தான். அது என்ன ஸ்பெஷல் பார்த்துடலாமா? ஹாய், நான் தான் உங்கள் LIYAN COOKING. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா சிக்கன் புலாவ் தான் பார்க்க போகிறோம். அது எப்படி செஞ்சிடலான்னு பார்த்துடலாமா? ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரத்தை வச்சு நமக்கு தேவையான அளவு நெய்யை ஊற்றி, தேவையான அளவு என்னங்க கொஞ்சம் கூடையாக ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட பட்டை, ஏலக்காய், லவங்கம் எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நம்ம வெட்டி வச்சுருக்க வெங்காயத்தையும் அது கூட போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா ப்ரௌனிஷாக வர வரைக்கும் அது கூட 4 பச்சை மிளகாயும் அது கூட ஆட் பண்ணிவிட்டு புதினா மல்லியும் அது கூட ஆட் பண்ணிவிட்டு நம்ம சிக்கன் புலாவுக்கு மெயினான மசாலாவே மேகி மசாலா தாங்க. அதையும் ஆட் பண்ணிவிட்டு நமக்கு தேவையான அளவு உப்பு போட்டு 2 மினிட்ஸ் குக் பண்ணதுக்கப்புறம் அது நல்லா ப்ரௌனிஷாக வந்ததுக்கப்புறம் இஞ்சி பேஸ்ட்டையும் அது கூட மிக்ஸ் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கிறாங்க. பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கனையும் அது கூட ஆட், முந்திரி பாதாம் 10 10 எடுத்து அதை நல்லா பேஸ்ட் பண்ணி அது கூட ஆட் பண்ணிட்டு கொஞ்சம் கர்டு ஆட் பண்ணி அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அது கூட மெயினான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பெப்பர் அண்ட் லெமன். அதை நல்லா ஆட் பண்ணிட்டு நல்லா கிளறி விட்டுட்டு அதை நல்லா க்ளோஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நம்ம ஊற வச்சுருக்க அரிசியும் அது கூட ஆட் பண்ணி அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு 1/2 அன் ஹவர் அப்படியே அதை க்ளோஸ் பண்ணி விட்டுட்டு தம் போட்டோம்னா ஒரு அருமையான சிக்கன் புலாவ் ரெடி ஆயிரும். 1/2 அன் ஹவருக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி அது மேலே கொஞ்சம் புதினா இலை தூவி விட்டுட்டு அதை சேவ் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். சும்மா அப்படி தான் இருக்கும். நம்ம LIYAN COOKING channel உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.